வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நம்ம ஏற்கனவே தமிழ்நாட்டில் நாற்பத்தஞ்சு தொகுதி எஸ்சி தொகுதி இருக்குது. அது ஒரு ஐம்பது வருஷமாக மாறாமல் கிடக்கு, யாரும் கேட்க பார்க்க நாதி இல்லை. அப்படிங்கிறதுக்காக நம்ம அதை மாற்றி ஆகணும் அப்படின்னு நம்ம குரல் கொடுத்தோம். மானாமதுரையிலேருந்து மதுரை வரைக்கும் கையெழுத்து வாங்குகிற இயக்கத்தை கூட நம்ம நடத்தினோம். அப்புறம் தடுத்துப்புட்டாங்க போலீஸு அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். அப்புறம் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்தா பேனர் வச்சு ஒரு கோஷம் போட்டோம், அங்கேயே மனுவை கொடுத்துட்டோம். இப்போ அங்கேருந்து நமக்கு ஒரு தபால் வந்திருக்கு. அது எலெக்ஷன் கமிஷன்லேருந்து கலெக்டர்கிட்ட கொடுத்து மெட்ராஸ் தேர்தல் கமிஷனுக்கு போய் மெட்ராஸ் தேர்தல் கமிஷன்லேருந்து டெல்லி கமிஷனுக்கு ஃபார்வர்ட் ஆகி நமக்கு ஒரு பதில் வந்திருக்கு. உங்கள் பது உங்கள் உங்களுடைய கோரிக்கை ஏற்கப்படுது. இது வந்து மொத்த சனத்தொகை அடிப்படையில் ஒரு வரைவு அடிப்படையில் அந்த எஸ்சி மக்கள் எவ்வளோ இருக்காங்க, எப்படி இருக்காங்க, எங்கெங்கே இருக்காங்க அப்படிங்கிற அடிப்படையில் தான் நாம் வந்து இந்த தொகுதியை தீர்மானிச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி அஞ்சில் புதுப்பிச்சுக்கிட்டே போய் ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் கடைசி வரைக்கும் புதுப்பிச்சிருக்கோம். அதனால் இது எப்போ வரமுறை வருதோ அப்போ உங்கள் கருத்து ஏற்கப்படும், உங்கள் கருத்து ஆலோசிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தபாலை நமக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, மானாமதுரை சட்டமன்ற தொகுதியை மட்டும் வச்சு பேசுவோம். மொத்தம் நாற்பத்தஞ்சு தொகுதி இருக்குது தமிழ்நாட்டில். மானாமதுரை தொகுதியை மட்டும் வச்சு பேசுவோம். ஏன்னா பல நிறைய விஷயங்கள் இருக்குது, நான் நெட்டில் எடுக்கலை. அதில் மொத்த சனத்தொகை ரெண்டரை லட்சம் பேர் சொல்கிறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சில் ரெண்டு லட்சம் பேர் சொல்கிறாங்க. ரெண்டு லட்சம் பேரே வச்சு பேசுவோம். இப்போ கொஞ்சம் கூடியிருக்கு, ரெண்டு லட்சம் பேர் வச்சுக்கிறோம். ரெண்டு லட்சம் பேரில் எஸ்சி மக்கள் மட்டும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் இருக்காங்களாம். மற்ற சாதிகள் எல்லாமே எத்தனையோ சாதி, நாற்பது ஐம்பது சாதி, நூறு சாதி பூரா சேர்ந்து எண்பதாயிரம் பேர் தான் இருக்காங்க மானாமதுரை சட்டமன்ற தொகுதியில். அதனால தான் மானாமதுரை சட்டமன்ற தொகுதியை நாங்கள் எஸ்சி தொகுதியாக மாற்றிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை கொடுக்குறாங்க, தேர்தல் கமிஷன்லேருந்து கொடுக்குறாங்க. இப்போ திருப்பி மறுவரை பண்ணுறீங்கன்னு வைங்க, நம்ம கோரிக்கையை ஏற்றுக்கிட்டோ அல்லது நீங்களாவோ எப்படியோ ஒன்று பண்ணுறீங்க. அப்படி பண்ணும் பொழுது அந்த மக்க அந்த தொகுதியிலே எஸ்சி மக்கள் கூட இருந்தால் அவங்களுக்கே திருப்பி திருப்பி அதே தொகுதியை கொடுத்துட்றங்கிறது நீங்கள் எப்படி முடிவு எடுக்கிறீங்க? நான் தெரியாம இப்போ நாங்கள மாதிரியா நிற்க முடியலையே, வேறு சாதிக்காரே நிற்க முடியலை. நான் எஸ்சிக்கள் கொடுக்கக்கூடாது நான் சொல்ல, வேறு வேறு தொகுதி சுழற்சி முறையில் கொண்டு வாங்கன்னு தான் நான் சொல்கிறேன். சரி, இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு இப்போ ஐம்பது வருஷம் எஸ்சி தொகுதியாக இருக்குது. மறுசுழற்சி மறுசுழற்சி மறுசுழற்சின்னு வந்து வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சோட உங்கள் கணக்கு நிற்கிது. இது வரைக்கும் எஸ்சி மக்களுடைய மக்கள் தொகை ஒன்று ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் கணக்கு சொல்கிறீங்க. வேறு ஜாதிக்காரங்கெல்லாம் எண்பதாயிரம் பேர் தான் நீங்கள் கணக்கு சொல்கிறீங்க. சரி, இன்னும் மறுசீராய்வு பண்ணுறதுக்கு நான் ரெண்டு வருஷமோ ஒரு வருஷமோ நாளைக்கே எடுக்கிறேன்னு வைங்க. இப்போ கணக்கு பண்ணால் எஸ்சி மக்களோட எண்ணிக்கை ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வரும், மற்ற ஜாதி மக்களுடைய எண்ணிக்கை ஒரு லட்சம் வரும். எப்படி? சரி, கூடிக்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு இருபது வருஷம் கழிச்சு எடுங்க, ஒன்றரை லட்சம் ரூபா ஒன்றரை லட்சம் பேர் இருந்த எஸ்சி மக்கள் தொகை ரெண்டரை லட்சம் ஆகும். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் இந்த மற்ற ஜாதி மக்கள் கூட எண்ணிக்கை சேர்ந்தா ஒன்றரை லட்சம் ஆகும். எப்படி ஒரே மக்கள் பூரா கூடிக்கிட்டே இருப்பாங்க, ஒரே மக்கள் அவங்க கம்மியாக தான் இருப்பாங்க. அதனால் அந்த தொகுதியை கைவிட்டுறதா?
சுழற்சி முறையில வராதா? அப்ப இந்த தொகுதி மானாமதுரை சட்டமன்ற தொகுதி மாதிரி எத்தனையோ தொகுதிகள் அப்படியே கைவிட்டுட்டு போயிருந்தா நூறு வருஷம் ஆனாலும் இருநூறு வருஷம் ஆனாலும் ஐநூறு வருஷம் ஆனாலும் நீ ஏற்றிருக்க சட்டப்படி மாறாதையா? ஏய் மாறா சட்டம் ஏற்றும் போது ஏன் அவ்வளவு குழப்பம் வருது? சட்டம் இதை போதும் அடிச்சுட்டு ஏத்துறீங்களா சட்டத்தை? குவாட்டர் குவாட்டர் போட்டு ஏத்துறீங்களா சட்டத்தை? அப்புறம் உருப்படியா இல்லை உருப்படியா இல்லாத சட்டத்தை எப்படி நீங்க ஏத்தலாம்? ஏய் ஒரு சட்டம் இருக்கு, ஒரு மக்கள் கூட இருக்கேன், ரைட்டு. இந்த கூட இருக்கிறக்கா இந்த இந்த வருஷத்துல இந்த வருஷம் கொடுக்குறேன், அடுத்த வருஷம் வேற தொகுதி இந்த பக்கம் இந்த பர்சன்ட் நீ கூட இருக்க இந்த இந்த கூட இதை சொல்றதுக்கு என்னையா? இப்ப நீ ஏத்திருக்க சட்டத்தை பார்த்தா இன்னொரு ஆயிரம் வருஷம் ஆனாலும் மானாமதுரை சட்டமன்ற தொகுதி மாறவே மாறாதையா சட்டம்? இது இது பதிலாக்கம், இது எனக்கு கொடுக்குற பதிலா? அழுத பிள்ளைக்கு வாழைப்பழம் கொடுத்த கதையா? மாத்துன்னு தான் நான் சொல்றேன். வேற பக்கம் இப்ப நான் நிக்க முடியல. எப்படின்னு இப்ப இப்ப நான் நிக்க முடியலையே. மானாமதுரை தொகுதியில் ஐம்பது வருஷம் ஐம்பது வயசு ஆச்சு எனக்கு. ஆமா, நான் முப்பது வருஷமா காத்துக்கிட்டு இருக்கேன் மானாமதுரை சட்டமன்ற தொகுதியில் எம்எல்ஏ நிக்கணும்னு. என்னை மாதிரி எத்தனை பேர் காத்துக்கிட்டு இருக்கேன், யாருமே நிக்க முடியல. இன்னும் நாற்பது வருஷம் என்ன நூறு வருஷம் என்ன இரநூறு வருஷம் ஆனாலும் ஏற்றிருக்க சட்டப்படி மாத்தாதே. அது என்ன நம்ம நான் போய் நிக்க முடியல, செவத்துல முட்டி சாகுறதா? நான் கேட்கிறேன் என்ன பதில் என்ன? சரி அப்புறம் என்ன எம்எல்ஏ ஆகக்கூடாதா? ஆக முடியாதா? இது பதில் என்ன? வேற சாதிக்கார மானாமதுரையில் வேற சாதிக்கார எம்எல்ஏ ஆகக்கூடாதா? ஆக முடியாதுங்கிற மாதிரி தான் நீ சட்டத்தை ஏற்றி வச்சிருக்க. சரி நான் வேற தொகுதிக்கு போனா வேற தொகுதி என்னை பத்தி யார் தெரியும்? என்ன மாதிரி ஆள் யாருக்கு தெரியும்? யாருக்குமே தெரியாதையா? அப்ப என்ன அறிமுகம் தெரியாத இடத்துல நீ எம்எல்ஏ தூக்கி போட பாக்குறியா? அங்கே போனா நான் தோத்து போனேன், அங்கே போனா எனக்கு சரிக்க அறி அடையாளம் தெரியாதே, நான் எதை வச்சு பேசுவேன், எதை வச்சு பேசுவேன், யாரோட பழகிருக்கேன், என்னை அறிமுகமான மக்கள் அங்கே இருக்க மாட்டாங்களே, அதுக்கு என்ன? அப்ப நான் எம் வேற ஜாதிக்கார எம்எல்ஏ ஆசைப்படுற தவறு நீ சொல்ல வர்றியா? எதோ ஒன்று சொ பதில் சொல்லுங்கய்யா. எதுவுமே இல்லாம சும்மா சட்டத்தை நான் ஏற்றி விட்டுட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல புதுப்பிச்சு நீ வாட்டுக்கு குந்தாங்கூரா ஏற்றி விட்டுட்டு போனா கேட்க பார்க்க நாதி இல்லையா? இதுக்கு பதில் சொல்லியா? ஒன்று ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் இருக்கக்கூடிய எஸ்சி மக்கள் தொகை இன்னும் நாற்பது வருஷம் கழிச்சு எடுத்தாலும் அஞ்சு லட்சம் பேர் போவேன். வெறும் எண்பதாயிரம் பேர் இருக்கக்கூடிய ஜனத்தொகை நீ இன்னும் நாற்பது வருஷம் கழிச்சு எடுத்தாலும் இன்னும் நூறு வருஷம் கழிச்சு எடுத்தாலும் இன்னும் இன்னொரு மடங்கு வேணா ஆகும். எப்படி ஆகும்? இது இது கூடிக்கிட்டே போகும், அது எப்பவும் கம்மியாக தான் இருக்கும். அது மட்டும் அவங்க மட்டும் ஒன்றரை லட்சம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம், மற்ற ஜாதிக்காரங்களை பூரா சேர்ந்து எண்பதாயிரம்னா இந்த காலத்துல இப்படித்தானே இருக்கும். அப்படின்னா புள்ள போடுறத வச்சுதான் நீ தீர்மானிக்கிறியா? அவனை போட்டு ஓட்டு புள்ள போட வேண்டியது. நாங்கெல்லாம் போட்டி ஓட்டு புள்ள பார்த்தாத்தேன் இங்கே பொது தொகுதி ஆகும்னா நாங்கள் போட்டி ஓட்டு எல்லா ஜாதிக்கார புள்ள போடுறதா? அந்த அந்த தொகுதியை மாற்றணும்னா ஒவ்வொரு வீட்லேயும் எல்லா ஜாதிக்காரருக்கும் ஆசாரி பூஜாரி செட்டியார் பிள்ளைமாரி சேருவார் தேவர் கோனாறு எல்லா ஜாதிக்காரருவா ஆளாள் பிள்ளை பேர் ஒரு ஒருத்தர் பத்து பத்து பிள்ளை பேர். அப்போத்தே அந்த மக்களை தூக்கி அமுக்கலாம். அப்போதே தொகுதி மானாவாரி சேர்ந்து சட்டமன்ற பொது தொகுதி ஆகும்னு நாங்கள் போட்டி ஓட்டுக்கு பிள்ளை போடுறதா? என்ன சட்டம் ஏத்துற? சட்டம் ஏத்துனா கரெக்டாக ஏத்தியா? ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷமே தூக்கி போட்டு போயிட்டே இருக்கிறேன். குறைச்சி இருக்க கூட இருக்க இது பதில் இல்லை. மக்கள் மற்ற மக்களுக்கு என்ன இருக்காதா? ஆர்வம் இருக்காதா? ஆசை இருக்காதா? அந்த ஆசையை நீ ஏன் தடுக்கிற? நீ ஏன் தடுக்கிற? சுத்தி வரட்டுமியா? எஸ்சிகளுக்கு வேணாம்னு சொல்லலையா? சுழற்சி முறையில வரட்டுமியா? சுழற்சி முறையில் வரட்டுங்கிறத நான் சொல்றேன். எலெக்ஷன் கமிஷன் என் மனுவை ஏற்றுக்கிட்ட வரைக்கும் சந்தோஷம். ஆனால் தீர்வு கிடைக்கணும். சும்மா ஏற்றுக்கிட்டு இந்த நான்கு வழிச்சாலைக்கு ஏற்றுக்கிட்டு சும்மா இப்போ துப்ப தூக்கி குப்பையில போடுறாங்களா இல்லையா? அந்த கதையா இருந்துடக்கூடாது. எங்க மனு ஏற்றுக்கிட்டே உன் மனு பரிசீலிக்கப்படும், இதெல்லாம் சாதாரண அரசாங்க நிர்வாகத்துல சொல்லக்கூடிய பதில். இந்த பதிலாம் எங்க கேட்டு நாங்க ஏமாற ஆள் இல்லை. அதனால உருப்படியா வேலை பாருங்க, சட்டத்தை போல மாத்துங்க. சட்டத்தை நான் சொல்ற சரியா தப்பா? இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பத்து லட்சம் ஆகும், எண்பதாயிரம் நாலு லட்சம் ஆகும், எண்பதாயிரம் இருக்கக்கூடிய ஜனத்தொகை நாலு லட்சம் ஆகும். அப்ப இந்த தொகுதியை விட்டுற வேண்டியது. இன்னும் ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் ஆனாலும் மாறாது. அப்ப இந்த மாதிரியான குழப்படியான சட்டமெல்லாம் வேணாம். தெளிவா கூட்டுங்க, சட்ட சட்டசபை கூட்டுங்க, தெளிவா கூட்டுங்க. இந்திய தேர்தல் கமிஷன், மத்திய சட்டத்துறை எல்லாத்தையும் கலந்து பேசி இதுக்கு ஒரு முடிவு எடுங்க.